ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியிலே எழுப்புதல் ஏஜி சபையிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். இந்த கூட்டத்திற்காக நீங்கள் அநேகர் ஜெபித்திருக்கிறீர்கள். ஜெபித்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே ஒரு 2 வருஷமாய் நடக்க முடியாமல் இருந்த ஒரு தாயார், 2 வருஷமா 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி நடக்க முடியாதபடிக்கு பெரிய பெரிய மருத்துவமனையெல்லாம் பார்த்து நடக்க முடியாமல் இருந்த தாயாரை கர்த்தர் எழும்பி நடக்க செய்தார். அந்த 4 கால் அந்த ரவுண்டு மாதிரியான அந்த ஸ்டிக்கை வைத்து கொண்டு தான் நடப்பார்கள். அதை வைத்து அந்த ஒத்தாசை இல்லாமல் அவரால் தன்னிச்சையாக நடக்க முடியாது, எழுந்திருக்க முடியாது. கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை கர்த்தர் எழுந்து நடக்க செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்தது, ஒருவருடைய காதை கர்த்தர், கேளாத காதை கர்த்தர் திறக்க செய்தார், கேட்க செய்தார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக அநேகருடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுத்திருக்கிறார். அநேகருடைய கட்டுகளை கர்த்தர் நேற்று தினத்தில் அந்த கூட்டத்தில் வந்தவர்களுடைய கட்டுகளை கர்த்தர் கட்டவிழ்த்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. ஜெபித்தவங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றி செலுத்துகிறேன். அன்பாய் அழைத்த போதகருக்கு மற்றும் உணர்ந்த சகல மக்களுக்கு சகோதரருக்கும் நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட 1 ராஜாக்களின் புஸ்தகம் 10வது அதிகாரத்திலே 24வது வசனம், சாலொமோனின் இருதயத்திலே தேவன் அருளிய ஞானத்தை கேட்கிறதற்காக சகல தேசத்தாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, சாலொமோனுடைய ஞானம் அவ்வளவு பெரியதா இருந்தது. யாராலும் அவனை குற்றப்படுத்த முடியாதபடிக்கு அந்த ஞானம் இருந்தது. ஒரு முறை ஷேபா ராஜஸ்திரி அவள் வந்து ஞானத்தை சோதித்தால் கண்டுபிடிக்க முடியல, ஒரு குறையும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஞானமுள்ள ஒரு மனுஷனை தேடுவதற்காக, அவன் முக தரிசனத்தை தேடுவதற்காக அநேக சகல தேசத்தார்களும் என் அன்பு தேவ பிள்ளையே அவனை தேடி வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு கூட ஆவியானவருடைய ஏவுதலோடு கூட இன்றைக்கு உங்களோடு கூட நான் சொல்லுகிற காரியம் என்னென்றால், உங்க முகத்தை கூட பார்க்க முடியாதபடிக்கு, உங்க முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட சிலர் பல விதத்துல வைராக்கியமா இருப்பாங்க. அவன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன், நான் செத்தா கூட முழிக்க மாட்டேன், அல்லேலூயா. செத்துட்டாக்க எப்படி முழிப்ப? உன் முகத்தை தான் வந்து பார்ப்பாங்க. அந்த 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 வீம்பு வைராக்கியத்தை எடுத்துட்டு என் அன்பு தேவ பிள்ளையே ஒப்புரவாயிடு. வருஷத்துடைய கடைசியில நம்ம வந்திருக்கிறோம். புது வருஷத்துக்குள்ள கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கர்த்தருக்கு சித்தமான புதிய வருஷத்துக்குள்ள நம்மளை பிரவேசிக்க செய்ய போகிறார். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த முகத்தை போய் தேடு, அந்த முகத்தோடு கூட ஒப்புரவாகும், அந்த முகத்தை பார்த்து பேசு, அந்த முகத்தோடு கூட ஐக்கியம் கொள். என் அன்பு தேவ பிள்ளையே, சாலமோனுடைய முகத்தை முக தரிசனத்தை தேடி காணும்படியாக தேடி வந்தார்களாம். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, நீ இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே யாரிடத்திலாவது வீண் வீராப்பு இருக்குமானால் அவரிடத்தில் இப்போ ஒப்புரவாய் விடு, உன்னை தேடி ஜனங்கள் வருவார். முதலாவது நீ அதை மனம் திரும்பிட்டு அந்த வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய ஏவுதலின்படியாக தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு இருக்கிற இந்த வார்த்தையை கேட்டு நீ மனம் திரும்பிட்டாலே நீ போய் அவரிடத்துல ஒப்புரவு ஆகிறதுக்கு முன்னாடி அவர்கள் உன்னிடத்துல வந்து ஒப்புரவாவார்கள். ஆமென், அல்லேலூயா. சோ கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என் அன்பு தெய்வ பிள்ளையே, அப்படிப்பட்ட முகத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். எப்படிப்பட்ட முகம்? அநேகர் வந்து உன்னை தரிசிக்கத்தக்கதான முகம், அபிஷேகம் நிறைந்த முகம், வல்லமை நிறைந்த முகம். மோசேனுடைய முகத்தை பார்க்க கூடாதபடி மோசே என்ன பண்ணி கொண்டு வந்தாராம்? முக்காடிட்டு கொண்டு வந்தாராம். என் அன்பு தெய்வ பிள்ளை, அப்படிப்பட்ட பிரசன்னமுள்ள ஒரு முகம். இனி உன் முகத்தை பார்த்து கேட்க போறாங்க, என்ன உங்க முகத்துக்கு போடுறீங்க அப்படின்னு. ஒண்ணுமே கிடையாது, சாதா எல்லாரும் குளிக்கிற மாதிரி தான் நானும் குளிச்சுட்டு வரேன், முகத்துக்கு சோப்பு போட்டுட்டு வரேன், வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த பேஸ்ட் அடிக்கல, எந்த பெயிண்ட் அடிக்கல, எந்த கிரீம் எதுவுமே நான் போடல, சாதாரணமா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல போறீங்க. அல்லேலூயா. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இது எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, தேவனோடு கூட ஒப்புரவாக நினைக்கிற ஜனங்கள் முதலாவது தன்னை சுற்றி இருக்கிற மக்களோடு கூட ஒப்புரவாகும் பொழுது இது வரும், இந்த பிரசன்ஸ் வரும், இந்த மகிமை உன் முகத்தை மூடிக்கொள்ளும். உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை காணும்படியாக ஜனங்கள் ஆசையா ஓடி வருவார்கள். அநேக நாள் இப்படி சொல்லியிருப்பாங்க, அது முகத்திலே முடிச்சுட்டு போறான் அப்படின்ட்டு. இன்னைக்கு பாருங்க, உன் முகத்தை பார்க்காம வெளியில போனா அந்த காரியம் வாய்க்காது. இயேசுவை நாமத்தினால தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன். சோ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒப்புரவாகிற பிள்ளைகளோடு கூட ஒப்புரவாங்க தேவ சமூகத்துக்குள்ளாக. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக அந்த ஞானத்தினாலும் வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் நம் முகத்தை நிரப்பி நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளையில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சாலமோனுடைய முகத்தை பிரகாசிக்க செய்த தேவன் எங்களுடைய முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க செய்வீராக. எங்களையும் ஜனங்கள் தேடி ஓடி வர கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்துகிற வறுமையாக்கிற ஒப்புரவாக வேண்டிய ஒவ்வொரு மனிதரோடு கூட நாங்கள் ஒப்புரவாக கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசு ரத்தம் செய்யும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.